சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த நான்கு கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த ஐந்து கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து நான்கரை மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பகவான் பாக்கியாதிபதியும் அவர்தான். அதே மாதிரி நான்காம் இடத்த அதிபதி சுகஸ்தான அதிபதியும் அவர்தான். ஸோ இவர் போய் இப்போ ஐந்தாம் இடத்துல வக்ரம் அடைகின்றார். ஸோ ஐந்தாம் இடத்தில் வக்ரம் அடைந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார்.
துலாம் ராசி நேயர்கள், ஸோ இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா ஒரு உங்களுடைய பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், அதே மாதிரி வியாபாரத்துலையாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் ரொம்ப ஒரு எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. பட் ஆனால் அதுக்கு ரிசல்ட் வரல வரலன்னு அப்படின்னு ஒரு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு உண்டான ரிசல்ட், நீங்கள் போட்ட எஃபர்ட்டு, உங்களோட பிஸ்னஸில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் போட்ட அந்த கடின உழைப்பு முயற்சிகள், அதனுடைய பலனை வந்து இந்த நான்கரை மாதங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தையும், அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க வேலை மாறுவதற்குண்டான விஷயங்கள், இந்த வேலை மாறுவதற்குண்டான விஷயங்கள் அப்படின்றது யார் மூலமாக நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாகவும் வேறு விதமான புதிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு குழப்பமான மைண்ட் இருந்திருக்கும். ஸோ அடுத்து என்ன அடுத்து என்னன்னு மனசு யோசிச்சுட்டே இருந்திருக்கும். இந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மந்த் உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு அப்படின்றது வந்து கிடச்சிருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட ஒத்து போகிற உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். உங்களுடைய நண்பராக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கொஞ்சம் வந்து இந்த சமயத்தில் வேலையில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய விஷயம் இருக்கும். பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், உங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னாலுமே சரி, ஓரளவு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஹாப்பினஸ் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இவ்வளோ நாள் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் அப்படின்றது வந்து உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக முடிவு பண்ணிவிட முடியாது. ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு எட்டு கோள்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற தசாபுக்திகளை வைத்து இப்போ கோச்சார கிரகங்கள் குரு ராகு கேதுக்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத வச்செல்லாம் பலன் வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இது அப்படியே ஒத்து போகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த பலன்கள்லேருந்து முற்றிலுமே மாறுபாடான ஒரு விஷயங்கள் இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் வேறுபடக்கூடியவை. அனைவருக்கும் நன்றி.